ஹலோ கைஸ், பதினஞ்சு வயசு பையனுக்கு ஜாதி வெறி, பன்னெண்டாவது படிக்கிற ஸ்கூல் பசங்களுக்கு ஜாதி வெறி. நீ எனக்கு கீழே தாண்டா இருக்கணும், நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரைடா, நாங்க அந்த காலத்துல இருந்து இப்படிடா, நீ அந்த காலத்துல இருந்து இப்படிதான்டா, எங்களுக்கு கீழே தாண்டா இருக்க, நீ எனக்கு கீழே தாண்டா இனிமேலும் இருக்கணும், நாங்க தாண்டா உனக்கு மேல இருக்கணும்னு சின்ன சின்ன ஜாதி வெறிய மண்டையில ஏத்தி அது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் வீடு புகுந்து வெட்டி அந்த பையன் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். வெட்டு வாங்கின பையன் ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்து படிச்சு இன்னைக்கு உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சிருக்கான். ஆனா வெட்டுனவன் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில களி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அந்த வெட்டு வாங்கின பையன் இருக்கான்ல, அவனை இன்னைக்கு தளபதி விஜய் அவர்கள் வந்து என்ன பண்றாருன்னா கூப்பிட்டு அவனுக்கு வந்து விருது வழங்கியிருக்காரு. அவரோட தமிழக வெற்றி கழகம் சார்பா விருது. இது வந்து சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. இதுல வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த இந்த இடத்துல ஜாதி செத்து போச்சு, ஜாதின்ற ஒண்ணு எல்லாரும் சரிசமம் தான், ஜாதின்ற ஒண்ணே கிடையாது அப்படின்ற அளவுக்கு ப்ரூவ் பண்ற மாதிரி இந்த இடத்துல ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன விஷயம்? யார் இந்த பையன்? யார் இந்த சின்ன பையன்? யார் அந்த வெட்டின பையன்? திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரின்ற ஒரு சின்ன கிராமம் இருக்கு. அந்த சின்ன கிராமத்துல சின்னதுரைன்னு ஒரு பையன் அங்க உள்ள கவர்மெண்ட் ஸ்கூல்ல டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பன்னெண்டாவது வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த படிக்கிற பையனுக்கு கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா மேல் ஜாதி வகுப்பை சேர்ந்தவங்களாம். இந்த பையன் வந்து கீழ் ஜாதி வகுப்பை சேர்ந்தவனா. அந்த மேல் ஜாதி வகுப்பை சார்ந்த பசங்களாம் என்ன பண்றாங்கன்னா, இந்த பையனை சின்னதுரைன்ற சின்ன பையனை பிடிச்சி, நான் வந்து தண்ணி அடிக்கணும்டா, இப்ப எனக்கு சைடிஷ் வாங்கிட்டு வா, நான் தம் அடிக்கணும், எனக்கு போய் தம் வாங்கிட்டு வா. ஆமா பாக்கெட்ல எவ்வளவு காசு வச்சிருக்க? பத்து ரூபா இருபது ரூபா வச்சிருக்கியா, அது கொடு. முன்னாடி கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி புடதிலேயே தட்டி என்னடா படிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஸ்கூல் படிக்கிற பையனை வந்து ரொம்ப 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 டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அதை தாங்கிக்க முடியாம இந்த சின்ன பையன் என்ன பண்றான்னா, அவங்க அம்மா கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்றான். அம்மா எனக்கு இந்த ஸ்கூல் பிடிக்கல, நான் வேற ஸ்கூல் போறேன், எனக்கு இந்த ஸ்கூல்ல படிக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லும் போது அவங்க அம்மா வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்னடா நீ நல்லா படிக்கிற பையன் தானே, உனக்கு இந்த ஸ்கூல் கிட்ட இருக்கும் தானே இங்க சேர்த்து விட்டேன், திடீர்னு ஏன் வேற ஸ்கூல் போற அப்படின்னு கேட்கும்போது அந்த பையன் வந்து உண்மையை சொல்றான். இல்லம்மா என்னை வந்து இந்த மாதிரி ஜாதி அடிப்படையில என்னை வந்து ரொம்ப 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 டார்ச்சர் பண்றாங்க, எனக்கு இந்த ஸ்கூல் போக பிடிக்கல அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, அங்கே உள்ள ஹெட் மாஸ்டர் கிட்டயா இல்ல பிடி சார் கிட்டயா இல்ல அங்கே உள்ள டீச்சர்ஸ் கிட்டயா யார்கிட்டயும் தெரியல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி வந்து என் பையன் வந்து இந்த மாதிரி சொல்றான், என்னன்னு கொஞ்சம் கேளுங்கன்னு சொல்லும் போது அவங்க டீச்சர்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, டேய் என்னடா அந்த விஷயத்தெல்லாம் ஸ்கூலுக்குள்ள வந்து பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த மேல் ஜாதி வகுப்பை சேர்ந்த அந்த பசங்க எல்லாம் கொஞ்சம் வந்து சொல்றாங்க. இதை பொறுத்துக்க முடியாம அந்த பசங்க என்ன பண்றாங்கன்னா, டேய் எங்களையே நீ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டியா, இன்னைக்கு உனக்கு என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு சபதம் விடுறாங்க. சபதம் வந்து அன்னைக்கு நைட்டு சின்னதுரை வந்து நைட்டு வீட்டுல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது வீட்டை டம்மு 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 டம்முன்னு கதவை தட்டுற சவுண்ட் கேக்குது. அவங்க அம்மா போய் கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்த உடனே அந்த நாலஞ்சு பசங்க அருவாளோட நிக்கிறாங்க. டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்க, பதினஞ்சு வயசு பையன் வீட்டு வாசல்ல அருவாவோட நிக்கிறாங்க. இவங்க அம்மா கேக்குறாங்க, டேய் என்னடா இந்த டயத்துல என்னடா அருவாவோட வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க அம்மாவை ஒரே அடியை அடிச்சு கீழே விழுக வச்சு போய் சின்னதுரையை வெட்ட போயிருக்காங்க. வெட்ட போற நேரத்துல அந்த சின்னதுரையோட தங்கச்சி இடையில வந்திருக்கு. அந்த தங்கச்சிக்கும் ஒரே வெட்டு வெட்டி அந்த பொண்ணையும் கீழே சாச்சு சின்னதுரைய கண்டா மடிக்க வெட்டுறாங்க. கையில கால்ல மூஞ்சிலன்னு சொல்லிட்டு ஃபுல்லா வெட்டுனதுக்கு அப்புறம் அந்த பையனை அப்படியே போட்டு இந்த பசங்க ஓடி போறாங்க அந்த வில்லேஜை விட்டு. இது தெரிஞ்ச உடனே சின்னதுரையோட அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்களோட அந்த ரிலேட்டிவ்ஸ்லாம் என்ன பண்றாங்கன்னா ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. இந்த பையனை வந்து நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணணும், நீங்க வந்து சும்மா விடக்கூடாது, இது வந்து அது என்னது ஸ்கூல் படிக்கிற பையனுக்குள்ள எப்படி இவ்வளவு பெரிய ஒரு ஜாதி வெறி இருக்கும் அப்படின்ற மாதிரி ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. அந்த வெட்டிட்டு ஓடுனாங்கல்ல அந்த மேல்ஜாதி வகுப்பை சேர்ந்த பையனையே அவங்க வீட்லயே சேர்த்துக்கல. ஏன்டா ஸ்கூல் படிக்கிற உனக்கு இவ்வளவு ஜாதி வெறி என்ன இருக்கு, என் பிள்ளைன்னு சொல்றதுக்கே உனக்கு வந்து வெக்கமா இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க பெத்தவங்களும் சொல்றாங்க. இந்த மாதிரி சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு. நடந்து முடிஞ்சு டுவெல்த் ரிசல்ட் வருது. அந்த பையன் வந்து நானூத்தி அறுபத்தி ஒன்பது மார்க் எடுக்கிறான். அன்னைக்கு வெட்டு வாங்கினவன் இன்னைக்கு நானூத்தி அறுபத்தி ஒன்பது மார்க் எடுத்துட்டான், செவன்டி எயிட் பர்சன்டேஜ் எடுத்திருக்கான். ஆனா வெட்டுன பையன், வெட்டு வாங்கின பையன் இருக்கான்ல, அவன் முன்னேறிட்டான். ஆனா வெட்டுன பையன் இன்னைக்கு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில ஜெயில கிடக்கான். சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, உன்னை வந்து ஒருத்தவன் ஜாதியாலையும் ரொம்ப மனதளவுல துன்புறுத்துறான்னா அவன்கிட்ட நீ சண்டை போடாத, புத்தகத்தை எடுத்து படி, படிச்சு முன்னேறு. நீ வந்து அவனை அடிக்கணும்னு நினைக்கிறது திரும்பி அடிக்கிறதுல அவனை முன்னேறவே முடியாது. ஆனா நீ படிச்சு உனக்கு மண்டையில அறிவு வந்துருச்சுன்னு நினைச்சுக்க, கண்டிப்பா நீ எங்கேயோ போகலாம். அந்த பையனும் பேட்டியில சொல்லியிருக்கான், நீங்க வந்து உங்களை வெட்டின பசங்களை வந்து நீங்க வந்து என்ன சொல்றீங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து சொல்லணும்னா என்னைய மாதிரி படிச்சு அவங்களும் மேல வரட்டும் அப்படின்ற மாதிரி அந்த சின்னதுரை அப்படின்ற அந்த சின்ன பையன் வந்து சொல்லியிருக்கான். அவனோட படிப்பு செலவு ஃபுல்லாவே கவர்மெண்ட்டும் எடுத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நடந்த விஜய் தமிழக வெற்றி கழகம் நடத்தின அந்த விருது, மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழால அந்த சின்ன பையனுக்கும் அவார்டு கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது வந்து ஒரு நல்ல விஷயமா கெட்ட விஷயமா, இந்த மாதிரி பசங்களை வந்து என்கரேஜ் பண்றது, ஜாதி இன்னும் நம்ம நாட்டுல இருக்கா, தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட இருக்கா, அதுவும் முக்கியமா தமிழ்நாட்டுல தென் மாவட்டங்கள்ல இன்னும் ஜாதி அழியாம இருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னும் ஒரு சூப்பரான வீடியோல பாக்குறேன். பாய்.